லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க. லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாம் வசனம். மூன்றாவது பாதை எவ்வண்ணமா இருக்குன்னு சொன்னா வாசியுங்கள். பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் ஏற்று எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசுவின் பின்னால். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வழியினுடைய வாசல் எப்படின்னா, இயேசுவை என்னைக்கும் பின்பற்றணும். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது வழி எவ்வளவு இருக்குன்னு சொன்னா, நீங்கள் டெய்லி இயேசுவை பின்பற்றணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி பாஸ்டர் டெய்லி இயேசுவை பின்பற்றணும்னு நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா, எனக்கு ஆண்டவர் தருகிற ஒரு சிந்தனை, இந்த வேளையில் ஆண்டவர் தருகிற சிந்தனை என்ன சொன்னா, நீ காலம் எழும்புனது கோவப்படாம இருந்தாலே போதும். அல்லேலூயா. கரங்க கத்த கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். நீங்க என்ன செய்யணும்? நீங்க காலம் எழும்பி கோபப்படாம இருந்தாலே போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க இயேசுவை பின்பற்றுகிறவர்களா இருப்பீங்க. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப மூன்றாவது பாதை எவ்வளமா இருக்குன்னு சொன்னா, நீங்க டெய்லி இயேசுவை பின்பற்றணும். அவனமான வாழ்க்கை, அவனமான பாதை இல்லாவிட்டால் அந்த பாதையில போக உங்களை ஆயத்தமாக்கி கொள்ளுங்கள்.